எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
நேற்றைய தினம் ஜேவிபியினுடைய டில்வின் சில்வா அவர்கள் 13வது திருத்தச் சட்டம், புதிய அரசியல் சாசனத்திலே 13வது திருத்தச் சட்டம் இல்லாத ஒழிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மீறுகிற ஒரு செயல்பாடாகத்தான் இது அமையும் என்பது என்னுடைய கருத்து. ஒரு அரசியல் சாசனம் எழுதுகின்ற போது தமிழ் தரப்பையும் ஆலோசனையை பெற்று அதன் பின் தான் அரசியல் சாசனங்கள் எழுதப்பட வேண்டும். எங்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது, அதற்கு தீர்வு தருகின்ற வகையிலே புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உள்ள இந்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற வகையிலே இந்தியாவை ஓரங்கட்டுகின்ற அல்லது இந்தியாவின் ஒப்பந்தத்தை இல்லாதொழிக்கின்ற ஒரு நிலை இருக்கிறதா என்பதை ஜேவிபியிடம் நான் ஜனாதிபதியிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். 13வது திருத்தச் சட்டத்தை, இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தினூடாக நிறுத்தக்கூடாது, அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இந்த பத்திரிகை மாநாட்டிலே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அது இலங்கை இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு அழிக்க முடியாத ஒப்பந்தமாக இருக்கிறது. செய்ய முனையக்கூடாது. ஏனென்றால் பெருவாரியான மக்கள் அவரை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள், அவருடைய அரசாங்கத்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள், தமிழ் மக்கள் கூட வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்க்கின்ற வகையிலே இந்த புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும்.